காவேரியும் விஜயும் சென்னை போகிறதுக்காக எல்லாத்தையும் பேக் பண்ணி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு அம்மா வர்றாங்க. அவங்கள பார்த்துட்டு காவேரி யாருன்னே தெரியலங்கிற மாதிரி நிற்கிறாங்க. அப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, காவேரி என்னைய தெரியலையாம்மா, நான் தாம்மா சுந்தரி சித்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, என்ன இது, யார் நீங்கள் அப்படிங்கிற மாதிரியே நிற்கிறாங்க. என்னைய உனக்கு தெரியலையா, அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளேயே என்னைய மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான்மா அம்மாவுக்கு ஃபோன் அடித்தேன், அம்மா தான் சொன்னாங்க இந்த மாதிரி நீ வந்து கொடைக்கானல் வந்திருக்கிறதா, நம்ம உன்னோட தங்கச்சி இருக்கால்ல, அதான் என் மக காவியா, அவளுக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் ரிசப்ஷன் வச்சுருக்கோம்மா, நீ கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. நான் அம்மாவுக்கு தான் ஃபோன் அடித்து கண்டிப்பாக வர முடியுமாக்கான்னு கேட்டேன். அங்கே தான் காவேரி வந்திருக்கா, நீ வேணா அவளை போய் ஒரு வார்த்தை கூப்பிடுங்கிற மாதிரி சொன்னாங்கம்மா, அதனால தான்மா உன்னை கூப்பிட வந்தோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு காவேரியும் விஜயும் முழிச்சிட்டு, நாங்கள் ஆனால் இப்போ தானே சென்னை போகிறதுக்காக கிளம்புறோமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, பரவாயில்ல கொஞ்ச நேரம் தானே, அப்படியே போயிட்டு நம்ம அப்படியே ஊருக்கு கிளம்பலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது யாரும்மா உன்னோட புருஷனா, பார்க்கவே நல்ல பையன் மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த அம்மா. சரிக்கா இப்போ நான் வீட்டுக்கு தாம்மா போகிறேன், நீ என்னோடய வந்துடுறியா, உனக்கு வீடும் தெரியாதுல்ல அந்த மாதிரி சொல்லவும், இல்லைக்கா நாங்கள் ரிசப்ஷனுக்கு அங்கேயே ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களும் வந்து அட்ரஸை கொடுத்துட்டு அந்த அம்மா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக விஜயும் காவேரியும் கிளம்பி வீட்டை விட்டு கிளம்பி போகிறாங்க. அந்த டைம் பார்த்திங்கன்னா சரிங்க இவ்வளோ வந்து வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம அங்கே போயிட்டு போகலாமான்னு கேட்கும்போது விஜய் சரி நம்மளுக்கு ஏதோ புதுசாக எங்கேயோ போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிடுறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ரிசப்ஷனுக்கு போகிறாங்க. உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனோன்னே அவங்களுக்கு பெரிய ஷாக் காத்துக்கிட்டு இருக்கு. அங்கே பார்த்திங்கன்னா பசுபதி வாசலில் நிற்கிறாரு. அம்மா காவேரி நீ வருவேன்னு எனக்கு நல்லா தெரியுமா, அப்பா தம்பி விஜய் உள்ளக்க வாங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி இழுத்துட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றுமே புரியலை, என்னடா இங்கே நடக்குது, எதுக்கு பசுபதி நம்மளை இழுத்துட்டு போகிறான், ஒருவேளை அந்த அம்மாவோட சொந்தக்காரனாக இருப்பானோ இவன்னு சொல்லிட்டு காவேரியும் விஜயும் மாற்றி மாற்றி முழிச்சுக்கிறாங்க. என்ன அந்த அம்மளை கூப்பிட்டு வந்த அந்த அம்மாவே காணோமே, ஏய் நீ எதுக்கு எங்களை கூப்பிடுற அப்படிங்கிற மாதிரி காவேரி கேட்குறாரு. என்னையா இங்கே வந்திருக்க, சென்னையில் தானே இருந்த அப்படிங்கிற மாதிரி விஜய் கேட்குறாரு. தம்பிக்கு எப்போவுமே தமாஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பாவை கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அஜய் வந்து விஜயை பார்த்துட்டு ஓடிடுறாங்க. அண்ணே நீ வருவேன்னா நான் எதிர்பார்க்கலண்ணே அப்படின்னு சொல்லும்போது பசுபதி சொல்கிறாரு, அதான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னேன்ல மாப்பிள்ள, அதான் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ இங்கே என்ன பண்ணுற, நீ எப்போ இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கு அண்ணன் உங்களுக்கு எதுவுமே தெரியாதா, அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை காட்டுறாங்க. ராகினி வந்து ரிசப்ஷனுக்கு கிளம்பி அந்த ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு விஜய் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. என்னடா இது இங்கே நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்குள்ள பசுபதி சொல்கிறாரு, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்றுமே தெரியாதுல, நீங்கள் தான் ஹனிமூன் வந்துட்டீங்களே, அதுக்கிடையில் சென்னையில் நிறையா சம்பவம் நடந்து போச்சு, உங்கள் தாத்தா ஃபோன் அடித்து உங்களுக்கு சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு விஜயும் என்னடா இது தாத்தாவும் நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லலைன்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கு கல்யாணமா கல்யாணமா நேற்றே நடந்து முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு ரிசப்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு காவேரி அப்போ தான் இந்த ராகினியோட கழுத்தை பார்க்குறாங்க. அவங்க கழுத்தில் மஞ்சள் கயிறு இருக்கிறத அப்போ தான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு காவேரிக்கு ஒரே ஷாக் ஆயிடுது. என்ன காவேரி, என்ன இப்படி ஷாக் ஆகலாமா, இன்னும் நிறைய ஷாக்லாம் காத்துட்ருக்கு உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த சித்தப்பாவும் சாரிப்பா விஜய், நீ போன இடத்துல அப்படியே 2-3 நாள் இருந்துட்டோம் பொண்டாட்டியோட. என் பையன் மட்டும் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு நிச்சயம் நடக்காமல் இருந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு தவிக்கணும், நீ மட்டும் உன் பொண்டாட்டியோட டூர் வரணுமா? அதான் நான் ஒரு முடிவு பண்ணேன், யாருக்குமே தெரியாமல் நாங்கள் கல்யாணத்தை காதும் காது வச்ச மாதிரி முடிச்சிட்டோம். ஆனால் ரிசப்ஷன் அப்படி இல்லைப்பா, நல்லா தடபுடலாக பெருசாக பண்ணியிருக்கோம், நீ கண்டிப்பாக இருக்கணும், நீ வருவேன்னு கண்டிப்பாக தெரியும். அந்த பிளானை எனக்கு பசுபதியும் சொன்னாப்ல, ஆனால் நீ எங்கே வரப்போகிற அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, பசுபதி பெரிய ஆள் தான், உன்னையுமே வர வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க. என்ன காவேரி ஒரே ஷாக் ஆகுறேன்னு சொல்லிட்டு இப்படி சிலையாக நிற்கிற, ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப, இப்போ ஒன்றுமே பேச மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்குறாரு. ஓ, அந்த வீட்டுக்கு வந்த அம்மா யாருன்னு யோசிச்சுட்டு இருக்கியா? அவங்க என்னோட செட்டப் தான். நான் தான் வந்து அந்த அவங்களுக்கு கொஞ்சம் காசை கொடுத்து இந்த மாதிரி பேசுங்கன்னு சொன்னேன். நீயும் உங்கள் அம்மாவுக்கு ஒரு ஃபோன் அடித்து இப்படி இப்படி ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னு ஏதாவது நீ கேட்டியா? அதுவும் கேட்கல. அதானே சந்தானத்துக்குள்ள மூளை தானே உனக்கு இருக்கும். அவன் இப்படித்தான் என்கிட்ட சொத்தை ஃபுல்லாக இழந்துட்டு இப்படி வீணாக செத்து போயிட்டான், அது மாதிரி தானே நீயும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு காவேரிக்கு எங்கள் அப்பா பற்றி ஏதாவது பேசுனேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயும் வா இங்கேருந்து நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கு இந்த சித்தப்பா, சரி நீ கல்யாணத்துக்கு தான் வரல, இந்த சித்தப்பாக்காக ரிசப்ஷனுக்கு கூட நீ நிற்க மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது, இங்கே பாருங்கள் தேவையெல்லாம் பேசாதீங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ கண்டிப்பாக இருந்தே ஆகணும்னு சொல்லிட்டு பிடிச்சி ஒரு சேரை போட்டு ரெண்டு பேரையும் உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சா இவர் சித்தப்பா பக்கத்துலேயே நின்றுக்கிறாரு. பக்கத்துலேயே நின்றுட்டு எல்லாரும் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. கண்டிப்பாக விஜய் நம்ம ஃபோட்டோ எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் ஸ்டேஜில் போய் நிற்க வச்சிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ராகினி விஜயும் காவேரியும் பார்த்துட்டு காவேரி பக்கத்தில் போயிட்டு, என்ன காவேரி, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்குள்ளே ஜாலியாக இருக்க போகிறோம், நினைக்கும் போதே எப்படி சந்தோஷமாக இருக்குது தெரியுமா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. காவேரி அதை கேட்டுட்டு பேசாமல் நிற்கிறாங்க. என்ன உன் வாயிலேருந்து வார்த்தையே வரமாட்டுது, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஓரகத்திகள் இல்லையா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்குள்ளே சிஸ்டர்ஸ் ஆகிட்டோம், இப்படி ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் உள்ள பசங்களை கல்யாணம் பண்ணியிருக்கோம், இப்படி உன்னோட தான் என் லைஃபு இப்படி கடைசி வரை போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நிவினை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இவ்வளோ சந்தோஷப்படுவேனான்னு தெரியலை, எப்படி உன்னைய டார்ச்சர் பண்ணியிருக்க முடியாது, ஆனால் இப்போ உன்னைய நான் டார்ச்சர் பண்ணுறதுக்குன்னே இந்த வீட்டுக்குள்ளே வரேன் அப்படின்னு சொல்லும்போது விஜயும் கவனிச்சுட்டே இருக்காரு. இவன் என்னமோ காதுக்குள்ளே காவேரியை வம்பிழுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் விஜய் பக்கத்தில் போய் நிற்கிறாரு. என்ன அவங்க பொண்டாட்டியை விட்டு விலகவே மாட்டீங்க போல், எப்போ பார்த்தாலும் உங்கள் பொண்டாட்டி பின்னாடியே சுற்றிட்டு திரியிறது அப்படின்னு கேட்கும்போது, உன்னைய மாதிரி ஒரு பொண்ணையே பார்க்கல, இப்படி காவேரியை பழி வாங்கணுங்கிறதுக்காக உன் வாழ்க்கையவே இப்படி பணயம் வச்சுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் அப்புறம் பார்த்துக்குறோம், நீங்கள் அதை பற்றிலாம் ஒன்றும் பேச வேணாம். ஏன் அஜய்க்கு என்ன குறைச்ச, அஜய் நல்ல பையன் தானே அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, உன்னை நினச்சாலே எனக்கு சிரிப்பாக இருக்குது. இப்போ உனக்கு வேணால் நீ எங்களை பார்த்து சிரிக்கலாம், ஆனால் உங்களை பார்த்து நாங்கள் சிரிக்கிறதுக்கு நாள் வந்து கம்மியாக தான் இருக்குது. உனக்கு எல்லாமே விஷயம் தெரியும் போது புரியும்னு சொல்லும்போது ராகினிக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் காவேரி சொல்கிறாங்க, விடுங்க, இப்படி என்னைய பழி வாங்குறதுக்காக அவள் படுகுழியில் விழுந்துட்டான்னு அவளுக்கே தெரியலை, பரவாயில்ல, இந்த சந்தோஷம்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறவர் எல்லாரும் சிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிரிக்கிறோம் சிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்ப போகிறாங்க. அப்போ ராகினி சொல்கிறாங்க, நாளைக்கு நாங்கள் வந்துடுவோம் சென்னைக்கு, நாளையிலேருந்து உன்னை நான் என்ன பண்ண போகிறேன்னு பாரு, உன் புருஷனோட நீ சேர்ந்து இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிறது தான் எனக்கு மொதல் வேலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, இதுக்காக தான் நீ இந்த வீட்டுக்குள்ளே வர்றதா இருந்தால் நீ வந்து உன் வாழ்க்கையே வீணடிச்சிட்ட அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னங்க இவளுக்கு நம்மளை பற்றி எதுவுமே தெரியலை அப்படின்னு விஜயை பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. விஜய்கிட்ட சொல்கிறாங்க காவேரி, நம்ம அக்ரிமெண்ட் இன்னும் 8 மாதம் தான் இருக்குங்கிறது தெரியாமல் இவ நம்மளை பிரிக்க போகிறத பற்றி பேசிகிட்டு இருக்கா. எனக்கே அவள் பேசுகிறத பார்த்தா சிரிப்பு தான் வருது. அவள் என்னமோ அறிவாளி மாதிரி நினச்சி இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அவள் தலையில் அவளே மண்ணை வாரி போட்டுட்டா பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, நம்மளை அவள் பிரிக்க போகிறாளாங்க, உங்களுக்கே சிரிப்பு தானே வருது, நம்மளே பிரிய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் வந்து காரை ஓட்டிக்கிட்டே பாவமாக காவேரியை பார்க்குறாங்க. ஓ என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, இனிமேல் சென்னையில் நம்மளை வச்சு அவள் செய்ய போகிறா, என்னென்ன நடத்த போகிறாளோ எனக்கே தெரியலை அப்படின்னு சொல்லும்போது, நான் இருக்கேன், நீ எதுக்கு பயப்படுற, நான் அப்படிலாம் ஒன்றும் உன்னை செய்ய விட மாட்டேன், நான் எப்போதுமே அவளுக்காக பயந்ததில்லை, ஆனால் குடும்பத்தில் உள்ளவங்க நிம்மதி எல்லாமே கண்டிப்பாக போயிருங்க, அதைத்தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் நீ பயப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ராகினி இனிமே சென்னை வந்ததுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியலை, அதையும் தான் பொறுத்திருந்து பார்ப்போமே.